அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு வாரத்துல கடையை உடைச்சிட்டாங்க. நாங்க அப்ப எங்க போறது, எந்த பிசினஸ் பண்றது? அல்லூர் தண்ணி ஓடலைன்னா சம்மன் மேல சம்மன் கொடுக்குறீங்க. அப்ப அந்த தண்ணி நாங்கள கட்டியிருந்தோம்னா நாங்க செய்ய முடியும்.
ஏழு நாளில் இன்னைக்கு நம்ம கொடுக்குறோம். ஒரு வருஷம் இருபது நாள் பொறுத்தது போதும். இந்த ஏழு நாளில் டிபிகேலுக்கு, லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு, மந்திரி விழாயாவுக்கு, டத்தோ பண்டாருக்கு நம்ம கருணையோட விண்ணப்பிக்கிறோம்.
இடத்துல கடைகள் வேணாம். ஏன்னா இந்த டிபிகேலோட எங்களால் போராட முடியாது, எங்களுக்கு தேவையும் இல்லை, அந்த வயசும் இப்போ எங்களுக்கு இல்லை.
ஒரு வருடம் இருபது நாள் ஆகியும் எந்த தகவலும் இவங்களுக்கு வரல. ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் அன்னைக்கு செஞ்சாச்சு, மெமரண்டம் கொடுத்தாச்சு, டிபிகேஎல் கம்ப்ளைண்ட் பண்ணாக்க செவனங்காதுல சங்கு ஊதுனா கேட்க அந்த மாதிரி சூழ்நிலையில போயிடுச்சு. வாழ்க வளமுடன், எண்ணமே உயர்வு, எண்ணம் போல் தான் வாழ்வு. இன்னைக்கு வந்து இந்த ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொன்னாக்கா, இன்றைக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி ஜனவரி இருபத்தி இருபத்தஞ்சு. நீங்கள் பாருங்க, ரெண்டாம் தேதி ஜனவரி இருபது இருபத்தைந்துல வந்து லெபோ அம்பாங்கில் மேடன் அனிகா லெபோ அம்பாங் கடை உரிமையாளர்கள் இவங்க முப்பத்தி ரெண்டு வருஷமா இந்த தாயார், இவங்க பேர் வந்துட்டு நாக நந்தனம், சரிங்களா, அறுபத்தி மூணு வயது. இவங்க பேர் ஒன் நூர் அசிதா பிந்தி ஒன் அவாங், ஐம்பத்தி ஒரு வயது. இந்த அம்மா பேர் ராணி நாக நாகரத்னம், ஐம்பத்தி ஏழு வயது. இவங்கெல்லாம் வந்து முப்பத்தி ரெண்டு வருடமா லெபோ அம்பாங்கில் அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட, டிபிகால் கொடுக்கப்பட்ட ஒரு கடையை நடத்திட்டு வராங்க, உணவகமை நடத்திட்டு வராங்க, சின்னது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எட்மண்ட் சந்திரா எட்மண்ட் சந்திரா எட்மண்ட் சந்திரா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து இவங்க கடையை திருப்பி நல்லா ரெனோவேட் பண்ணி அதுக்கு மேடான் அனிகான்னு பேரிடப்பட்டு அந்த கடையை கொடுக்கப்பட்டது.
ஆ, சந்தாரா சந்தாரா.
பதினெட்டுல கட்டி கொடுக்கப்பட்ட கடை திருப்பி இருபத்தஞ்சுல இருபது இருபத்தஞ்சு எட்டு வருஷத்துக்கு அந்த கடையை ஓட்ட. அப்போ பணம் யாரோட? மக்களோட வரி பணங்க. இன்னைக்கு டிபிகேல கட்டுற வரி பணம் எல்லாமே கோலாலம்பூர் வட்டாரத்தில் உள்ளவங்க எல்லாரோட பணமும் அங்கே கட்டப்படுது. அந்த பணத்தை எடுத்து கோடிக்கணக்கில் அவங்க கடையை ரெனோவேட் பண்ணிட்டு திருப்பி எட்டு வருஷத்துலயே அவங்களுக்கு எந்த நோட்டீஸும் கொடுக்காம அங்கே இண்டா ஓட்டுற தண்ணி வெளியே அனுப்பிச்சிங்க, ரொம்ப நாத்தம். உடனே இவங்கெல்லாம் டிபிகேல கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தற்காலிகத்துக்கு நீங்கள் கடையை அடைங்கம்மா, ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ நீங்கள் அடைங்க, அதுக்குள்ளே நாங்கள் ரிப்பேர் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வீட்டில் இருந்த போது இவங்க எல்லாருமே வீட்டில் இருந்த போது இவங்க கடையை வந்து திடீர்னு கான்ட்ராக்டர் வந்து பங்களாதேஷ்காரன் என்னங்க, நம்ம வந்து அந்நியர்கள் தொழிலாளர்கள் வேணான்னு சொல், தொழிலாளர் வேணான்னு சொன்னால் அந்நியர்கள் ஆக்கிரமிப்பு தொழிலில் வேணான்றோம். இவன் டிபிகேலே சப்கான் கானை கொடுத்துட்டு பங்களாதேஷ்காரன் வந்து இவங்க பொருள்லாம் திருடிட்டு போயிட்டான். இப்போ பாருங்க, போலீஸ் ரிப்போர்ட்டே இருக்குதுங்க, போலீஸ் ரிப்போர்ட்டே செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இவங்க வந்து டிபிகேல மாதம் மாதம் காசு கட்டியிருக்காங்க, எண்பத்தி நாலு வெள்ளி, அது சாரி வருஷத்துக்குள்ள லைசன்ஸ் ரினியூ. ஒரு நாள்னா கூட இந்த அம்மா சொல்றாங்க, நாகநந்தனம் சொல்றாங்க, ஒரு நாள் லேட் ஆனா கூட நீ ஏன் மறந்துட்டேன்னு நூறு வெள்ளி கட்டணும், ரெண்டா நூறு வெள்ளி. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு வருஷம் முன்ன உள்ள மந்திரி அதாவது டாக்டர் சலேஹா விலாயா மந்திரியாக இருந்தாங்க, அப்புறம் டத்தோ மைமூனா இருந்தாங்க, டத்தோ பண்டார். இந்த ரெண்டு பேருமே மெதனை போகும், பாய்க்க முடியாது. ஒரு வருடம் இருபது நாள் ஆகியும் எந்த தகவலும் இவங்களுக்கு வரல. ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் அன்னைக்கு செஞ்சாச்சு, மெமரண்டம் கொடுத்தாச்சு, டிபிகள் கம்ப்ளைண்ட் பண்ணாக்க செவனங்காதுல சங்கு ஊதுனா கேட்க அந்த மாதிரி சூழ்நிலையில போயிடுச்சு. இன்றைக்கு பக்கத்தில் உள்ள நிறுவனம் இவங்களோட டிஎன்பி அவன் பாவிக்கிறான், ஷபாஸ் தண்ணி இவங்களோட பாவிக்கிறான். இவங்க பில்லு வந்து இன்னைக்கு எப்படின்னா ரெண்டாயிரம் வெள்ளி இவங்க கட்டணும். பாருங்க, கடை உடப்பட்டது ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் இருபது இருபத்தஞ்சு. ஆனா டிஎன்பி கரண்ட் வெட்டாம இருக்கான், ஷபாஸ் தண்ணி வெட்டாம இருக்கான். இந்த பக்கத்துல பில்டிங் கட்டினால அவன்கிட்ட வந்து டிபிகேஎல் நிலத்தை வித்துட்டானுங்க அவனுங்கள்ட்ட, இல்லை சரிங்களா? இல்லாட்டி அரசாங்க நிலம் எப்படி அவன் பாய்ப்பான்? அவன் பாவிச்சு பில்டிங் கட்டிட்டான். இப்போ இவங்களுக்கு நியாயம் பிறப்பிக்கணும். ஏழு நாள்ல இன்னைக்கு நம்ம கொடுக்குறோம். ஒரு வருஷம் இருபது நாள் பொறுத்தது போதும். இந்த ஏழு நாள்ல டிபிகேலுக்கு, லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு, மந்திரி விழாயாவுக்கு, டத்தோ பண்டாருக்கு நம்ம கருணையோட விண்ணப்பிக்கிறோம். ஏழு நாள் தயவு செஞ்சு இவங்களுக்கு மறுவாழ்வுக்கு ஏதாவது கொடுக்கணும். அதாவது அரசாங்க பணத்தை கேட்கல, அரசாங்க நிலத்தை இவங்க சோறு வந்து மண்ணள்ளி போட்டுட்டு அந்த நிலத்தை கொண்டு போய் ஒரு தனியார் நிறுவனத்தை பில்டிங் கட்டிட்டான். இன்னைக்கு அந்த பில்டிங் எப்படி டிபிகேஎல் நிலம் கொடுக்கப்பட்டது, விற்கப்பட்டதா என்ன, அது ஒரு கேள்விக்குறி. இப்ப அந்த நிறுவனத்தின பணத்தை வாங்கி உங்க நஷ்டஈடை கொடுத்துரு. இன்னைக்கு அவங்களுக்கு எந்த தொழிலும் செய்ய முடியாது. இன்னைக்கு டிபிஎல் கூப்பிட்டு சரி நான் உங்களுக்கு கடை கொடுக்குறேன் பிரிக்ஃபீல்ட்னாக்கா அதை நடத்துறதுக்கு அவங்களை முப்பத்தி ரெண்டு வருஷம் லிப்போம்பாங்க நடத்துனாங்க. இந்த சகோதரிக்கு வந்து இவங்க பேர் என்ன, ஒன் நூறு அஷிம் அசிதாவுக்கு வந்துட்டு மகன் வந்து கொரோனா சின்ரம், ஒரு வாகனம் காடி மோட்டர் கூட இல்லாமல் தவிக்கிற அந்த தாயார். இவங்க அறுபத்தி மூணு வயது, பிள்ளைங்களை நம்பிக்கிட்டு இருக்க முடியுங்களா இன்னைக்கு? பிள்ளைங்க நல்லவங்க தான் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு குடும்பம் இருக்குல்ல. இவங்க கணவர் வந்து பென்ஷன் ஆகிட்டாரு, இவங்களும் அதே நிலைமை தான். வயதான காலத்துல எங்க வேலைக்கு போவாங்க? ஆக இந்த அரசாங்கம் கருணையை நிற்க வேண்டும். பிபிடினா பெஹா பர்குவாச தெம்பாத்தான், அது டிபிகேஎல். டிபிகேஎல்ல முப்பத்தி ரெண்டு வருடமாக பணம் கட்டப்பட்டு எந்த நோட்டீஸ் இல்லாம கடையை உடைக்கப்பட்டு ஒரு வருடம் ஆகியும் நாங்க வந்து கருணை மனு கேட்டிருக்கோம், மெமரண்டம் கொடுத்துருக்கோம், பிரஸ் ஸ்டேட்மெண்ட் செஞ்சோம், எந்த அக்கறையும் இல்லை. அதே மாதிரி தான் டிஎன்பியும் கரண்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். என்னங்க ஒரு மாசம் ரெண்டு மாசம் கட்டலன்னா வீட்டு கரண்டை வெட்டுறான். எப்படி ரெண்டாயிரம் வெள்ளி அந்த அம்மா காட்டுறாங்க, பில்லு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். உங்களோட தொள்ளாயிரம் வெள்ளி, இந்த அம்மாவோட ஆயிரத்தி சுச்ச வெள்ளி எவனோ பாவிக்கிறான் கரண்டை. பங்களாதேஷ்காரன் வந்து வீடை உடைச்சி இவங்க ஜாமான்லாம் தூக்கிட்டு போயிட்டான். காவல்துறையில புகார் செய்யப்பட்டோம், அதுவும் ஒண்ணும் இல்லை. அது நான் பரவாயில்ல, ஓசி பண்ணிட்டு நான் கேட்கறத பத்தி. இப்ப வந்து ஏழு நாள், இன்றைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி ஏழு நாள் டைம் கொடுக்குறோம். ஏழு நாளுக்குள்ள சரியான தகவல் டிபிகேஎல் இவங்கள்ட்ட பேச்சுவார்த்தையோ இல்லை ஏதாவது ஒரு பரிந்துரை கொண்டு வரலன்னு சொன்னா எட்டாவது நாள் இந்த பிரச்சனை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போறோங்க.
ஆ மற்றது நீங்கள் அவங்க.
என் பேர் ராணிங்க. நாங்கள் இத்தனை வருஷமாக பதினேழு பதினெட்டு வருஷமாக அந்த கடையை நடத்திக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு எந்த தகவலும் சொல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எங்களுக்கே தெரியாது கடை உடைச்சது. வெளியிலேருந்து உங்கள் கடையை உடச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு யார் உடைக்கிறான்னு பார்த்தா பண்டாரையா யாரும் வரல, அந்நிய தொழிலாளர் பங்களாதேஷ்காரனுங்க உடச்சிக்கிட்டு இருக்காங்க கடையை. இந்த கடை வந்து நாங்கள் சொந்தமாக கட்டின கடை இல்லை, எங்களுக்குன்னு மேடான் சிலரான்னு கட்டி கொடுத்த கடை. தத்தோ சந்தாரா எங்களை ஆஃபீஸில் கூப்பிட்டு எங்களை எல்லாம் உட்கார வச்சு எங்களுக்கு சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்து எங்களுக்கு சாவி கொடுத்த கடை. அப்போ அவ்வளவு செலவு பண்ணி எங்களுக்கு கட்டி கொடுத்து அந்த கடையில நாங்கள் கழுவுற மங்கு தண்ணி கூட போக வழி இல்லை. நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். கம்ப்ளைண்ட் பண்ணி ஒன்பதாவது மாடியில போய் நாங்கள் ரெண்டு பேர் போய் கேட்குறோம். வெகாவாய் உள்ளே இருந்துக்கிட்டு பார்க்க முடியல, நீங்கள் அங்கே போ இங்கே போன்னு எங்களை அலைய விட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு வாரத்துல கடையை உடைச்சிட்டாங்க. நாங்கள் அப்போ எங்கே போகிறது, எந்த பிஸ்னஸ் பண்ணுறது? அல்லூர் தண்ணி ஓடலைன்னா சம்மன் மேலே சம்மன் கொடுக்குறீங்க. அப்போ அந்த தண்ணி நாங்களை கட்டியிருந்தோம்னா நாங்கள் செய்ய முடியும். நாங்களும் உடைக்க முடியாது, உடைச்சு செய்யவும் முடியாது. அப்ப பக்கத்துல உள்ள கட்டடத்துக்காரவங்கள்ட்ட நீங்க வித்தீங்களா என்ன பண்ணீங்கன்னு தெரியாம எங்களுக்கு பிசினஸ் இல்லாம எங்க வயசுக்கு யார் வேலை கொடுப்பா? அதை நம்பி வாழ்ந்தோம். இன்னைக்கு எங்களுக்கு டத்தோ ஆஹ் அனாயம் வந்து எங்களுக்கு நல்லபடியா ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும்.
ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு நோட்டீஸும் எந்த ஒரு தகவலுமே எங்களுக்கு வந்து சேரல. எங்கள் கடையை உடச்சிட்டாங்க. ஸோ அன்றைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் டத்தோவை பார்த்தோம், டத்தோ கிட்ட பேசினோம். ஸோ இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அன்றையிலேருந்து நாங்கள் போலீஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம், டிபிகேஎலுக்கு போய் போராட்டம் பண்ணியிருக்கோம், நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் டிபிகேஎல்லேருந்து நேரடியாக எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் வரல இப்போ வரைக்கும். இப்போவும் டத்தோ தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இந்த விஷயத்த பேசி எங்களுக்கு வந்துட்டு என்ன வேணும்னு அவர் கேட்டிருக்காரு. ஸோ நாங்கள் நேரடியாக சொல்கிறோம், எங்களுக்கு வேற இடத்துல கடைகள் வேணாம். ஏன்னா இந்த டிபிகேஎலோட எங்களால் போராட முடியாது, எங்களுக்கு தேவையும் இல்லை. அந்த வயசும் இப்போ எங்களுக்கு இல்லை. ஒவ்வொருத்தரும் சாதாரண இல்லை. இவங்களுக்கு வந்து பையன் வந்து உடம்புக்கு முடியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு வயசாச்சு, அவங்க வீட்டுக்காருக்கும் வேலை போச்சு, வேலை ரிட்டையர்மெண்ட் பண்ணிட்டாரு. ஸோ எனக்கு அறுபத்தி மூணு வயசாச்சு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் வந்து பிள்ளைங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. என் பிள்ளைங்கிட்ட கேட்டால் கொடுத்துருவாங்க, ஆனால் எதுக்கும் பிள்ளைங்களை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நான் உழைக்கணும், நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ எங்களுக்கு வந்து நஷ்டீடாக ஏதாச்சும் எங்களுக்கு உதவி செஞ்சிருங்க.